கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தில் பெருக கடவது. பாருங்கள், இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு அருமையான வார்த்தையை தந்திருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷருடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக திட்டமாக ஒரு காரியத்தை போதிக்கிறது. என்னவென்று சொன்னால், தேவன் மனிதனை செம்மையானவனாக உண்டாக்கினார். தம்முடைய சாயலின்படி உருவாக்கினார், தம்முடைய ரூபத்தின்படி உருவாக்கினார், தம்முடைய அதிகாரத்தை அவன் கரத்திலே கொடுத்து சகலத்தையும் ஆண்டுகொள் என்று சொல்லியிருந்தார். ஆகவே தேவன் மனிதனை தமக்கு சமமாக வைத்திருந்தார், தன்னுடைய பிள்ளையாக. இப்பொழுது கவனித்து பாருங்க. ஆகவே தேவனுடைய இருதயமானது தான் சிருஷ்டித்த மற்ற எல்லா சிருஷ்டிப்புகளை விட மனிதனை அதிகமாய் நேசிக்கிறதா இருந்தது. ஆகவே பகலின் குளிர்ச்சியான நிலையில் அவர் மனுஷனை தேடி வந்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட மனிதர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து கொண்டே வந்தார்கள். ஒருவேளை ஆதாம் பாவம் செய்தார், கர்த்தர் அவரை ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தினார். ஆனாலும் தமது கிருபையை விலக்காமல் இருந்தார் என்று பார்க்கிறோம். இப்பொழுது கவனித்து பாருங்கள், மனிதர்கள் பெருக துவங்குகிறார்கள். ஒருவேளை அவர்கள் பிள்ளைகளை பெற்று, பிள்ளைகளின் பிள்ளைகள் தங்கள் சந்ததியை பெற்று இந்த பூமியில் அவர்கள் பெருக துவங்கின பொழுது ஆறாம் அதிகாரத்தின் முதல் வசனம் சொல்லுகிறது, மனுஷர்கள் பூமியிலே பெருக துவங்கின பொழுது, மனுஷர்களுக்கு பிள்ளைகள் பிறக்க ஆரம்பித்த பொழுது, மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியவதிகளாக அழகுள்ளவர்களாக இருக்கிறதை கண்டு தேவகுமாரர்கள் அவர்களுக்குள் தங்களுக்கு பெண் கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது ஒரு கருகலான சத்தியம்தான். ஆனாலும் வேத வியாக்கியானர்கள் இதை இரண்டு விதமாக சொல்லுகிறார்கள். ஒன்று, துன்மார்க்கர்களுக்குள்ளே தேவனால் நீதிமான்களாக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு பெண்களை கொண்டார்கள், அதாவது மனைவிகளை கொண்டார்கள். நீதிமானாய் வாழுகிறவர்கள் தேவனை அறியாமல் முரட்டாட்டமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்குள் தங்களுக்குள் பெண்களை கொண்டு அவர்களோடு சேர்ந்தபடியினால் அது தேவனுக்கு பிரியமில்லாததா இருந்தது என்று சொல்லுகிறார்கள்.
இன்னும் ஒரு கூட்ட பைபிள் வியாக்கியானர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அந்த காலத்துல பரலோகத்திலிருந்து தேவ தூதர்கள் அடிக்கடி வந்து மனிதர்களை சந்தித்து விட்டு தேவனுடைய வார்த்தையை சொல்லிவிட்டு கடந்து செல்லுவார்களாம். அப்படி வருகிற தேவதூதர்கள் அவர்களை தான் மனுஷகுமாரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் இங்கே பெண்களை கண்ட பொழுது மயங்கி, அவர்கள் அழகிலே மயங்கி அவர்களோடு சேர்ந்தார்கள் என்றும் சொல்லுகிறார்கள். ஒருவேளை உண்மை கர்த்தருக்கு தான் தெரியும். ஆனால் இந்த சம்பவமானது தேவனுடைய இருதயத்தை வாதிக்கிறது. அதுதான் நமக்கு முக்கியம். தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியவதிகள் என்று கண்டு அவர்களை தங்களுக்கு பெண்களாக தெரிந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்தபடியினால் அந்த நாட்கள்ல அது தேவனுடைய பார்வைக்கு எரிச்சலை உண்டாக்குகிற பாவமாக அமைந்தது. இதன் மூலம் நாம் கற்றுக்கொள்ளுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதோகிலும் ஒரு விதத்துல மனிதர்கள் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் இதன் மூலமாக நமக்கு தெரிகிறது. பிரியமானவர்களே, தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட நாம் தேவனை சார்ந்து வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நல்லா கவனிங்க, ஒவ்வொரு பிள்ளைகளும் அவர்கள் பெற்றோருக்கு மிகவும் முக்கியமானவர்கள். பெற்றோர்கள் தாங்கள் சம்பாதிக்கிறது எல்லாம் பிள்ளைகளுக்காக தான். பெற்றோர்கள் ஆஸ்திகளை சேர்த்து வைக்கிறதும் பிள்ளைகளுக்காக தான். பெற்றோர்கள் கடினமாக உழைத்து தங்கள் பிள்ளைகளை வாழ வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அப்படி அவர்கள் பிள்ளைகள் வாழ்ந்திருக்கும் போது பெற்றோர்களை சார்ந்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இதுதான் நியதி. ஆனால் இந்த நாட்கள்ல எவ்வளவுதான் பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து பார்த்து வளர்த்து அவர்களை உருவாக்கி கொண்டு வந்தாலும் பல பிள்ளைகள் பெற்றோர்களை சார்ந்து வாழ்வதே இல்லை. அதே போலதான் இந்த பூமியை தேவன் மனிதர்களாகிய நமக்கு தந்திருக்கிறார். மனிதர்களை பார்த்து நீ வாழ்ந்திரு, நீ மகிழ்ந்திரு, நீ சுகித்திரு என்று சொல்லி சகல நன்மைகளையும் கிருபைகளையும் நமக்கு தந்துவிட்டு தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? அவருக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாக, அவருக்கு நாம் பயந்திருக்கிறவர்களாக, அவரிடத்தில் அன்பு செலுத்துகிறவர்களாக, அவரை சார்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். ஆனா நாம என்ன விரும்புறோம்னா, அந்த பூமியில சந்தோஷமா சமாதானமா ஆசீர்வாதமா வாழணும்னு விரும்புறோம். தேவனை சார்ந்து கொள்ளுகிறதை மட்டும் விட்டு விட்டோம். அதுதான் இன்னைக்கு பிரச்சனையே. இப்ப கவனிங்க, என்றைக்கு மனிதன் தேவனை சார்ந்து வாழுகிறதை விட்டுவிட்டானோ அன்றைக்கு அவன் வாழ்க்கையில அக்கிரமம் உண்டாகிறது, பாவம் பெருகுகிறது, தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து அவருடைய கோபத்தை சம்பாதிக்கிறான். ஆகவேதான் மனிதர்களுக்குள்ளே அழிவுகள் வருகிறது, கொள்ளை நோய்கள், சுனாமிகள், விபத்துகள். யோசித்து பாருங்க பிரியமானவர்களே, ஒருவேளை நமது கரத்துல கொடுத்த இந்த வேதம் எதற்கு இதை சொல்லுகிறது என்றால், எப்பா உனக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள் மதியீனமாக வாழ்ந்து கிருபைகளை இழந்து போனார்கள். நீயும் அப்படி மதியீனமாய் வாழ்ந்து தேவன் உனக்கு தருகிற கிருபையை இழந்து போகாதே என்றுதான் கர்த்தர் நமக்கு இந்த காரியத்தை சொல்லுகிறார். ஆகவே எல்லா காலத்திலும் அவரை சார்ந்து வாழ பழகுவோம், ஆசீர்வாதமாயிருப்போம். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தேவரீர், நாங்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி, நாங்கள் எங்கள் அக்கிரமத்திலே தொடர்ந்து வாழாதபடி உமது இரக்கத்தின் கிருபையை எங்களுக்கு காண்பித்து உங்க முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பரலோகத்தின் தேவன் தமது பரிசுத்த நாமத்தின் நிமித்தம் எங்களை நீதியின் பாதையிலே நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.